நாச்சியார் திருமொழி யார் பண்ண ஆண்டாள் பாடிய பாடல் தான் நாச்சியார் திருமொழி. யாரை பற்றி பாடினா திருமாலை பற்றி பாடிய பாடல். திருமாலையே தன்னுடைய கணவனா வரணும்னு சொல்லிட்டு அவ நினைத்திருக்கா. அப்படி கனவு காணுதான். கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி, கதிர்னா சூரியனுடைய ஒளி பொருந்திய, தீபம்னா விளக்கு, கலசம் செம்பு பாத்திரம், உடனேந்தி கையிலேந்தி, சதிரிள மங்கையர், மங்கையர்னா பெண்கள், இளம் வயது சதிர நடனம் நடனமாடக்கூடிய இளம் வயது பெண்கள் தாம் வந்து எதிர்கொள்ள கையில ஏந்திட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மதுரையார் மன்னன், மதுரை ஆட்சி கொண்டக்கூடிய மன்னன் திருமான் அடிநிலை தொட்டு எங்கும், அடினா கால் பாதம், பூமியில நிலைனா பூமியில தொட்டு காலை வைக்கவும் பூமியானது அதிர புகுத நடுங்குதான். அப்ப அங்குள்ள உயிரினங்கள் எல்லாம் நடுங்குவதுன்னா சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருப்பதாட்டு கனா கண்டேன் தோழினான். மதுரையை ஆட்சி பண்ணக்கூடிய திருமால் ஆண்டாளை திருமணம் செய்வதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போறார். போகும்போது அங்க காலில் வைக்கவும் அங்குள்ள உயிர் எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்க. பெண்கள் நடனமாடக்கூடிய இளம் வயது பெண்கள் கையில விளக்கையும் கையில கலசத்தையும் கையில ஏந்தி வரவேற்பதாட்டு நான் கனவு கண்டேன் தன்னுடைய தோழிகிட்ட சொல்லுதான். மத்தளம் கொட்டா வரிசங்கம் நின்றூத, மத்தளம்னா மேளம் இசை கருவிகளெல்லாம் முழங்குது. சுப சங்கம்னா சங்கு, சுப நிகழ்ச்சிகளெல்லாம் சங்கு ஊதுவது வழக்கத்தினால சங்கு ஊதுதாங்க. முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தர்கள் தோரணம் கட்டியிருக்காங்க. அந்த தோரணத்துல தாமம்னா மாலை, முத்தால் செய்யப்பட்ட மாலையும் நிறை தாழ்ந்த வரிசையாக தோரணம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மைத்துனன் நம்பி மதுசூதன், மைத்துனன் மதுசூதன் நம்பின சகலகலா வல்லவனாகிய திருமால் வந்து என்னை கைத்தலம் பற்ற கைப்பற்ற திருமணம் செய்து கொள்வதாட்டு நான் கனா கொண்டேன், கனா கண்டேன் தோழினான். இசை கருவிகளெல்லாம் முழங்குது, சங்கு ஊதுதாங்க. பந்தல்ல வந்து பந்தல் கட்டியிருக்காங்க, தோரணம் கட்டியிருக்காங்க. அதுல முத்து மாலையெல்லாம் முத்தால் செய்யப்பட்ட மாலையெல்லாம் தோரணம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மதுசூதனன் திருமால் வந்து என்னை திருமணம் செய்து கொள்ளாட்டு நான் கனவு கண்டேன் தன்னுடைய தோழிட்ட சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த ரெண்டு பாடலும். இப்ப திருமாலை வழிபடக்கூடியவங்க யாருன்னா ஆழ்வார்கள். எத்தனை பேர்னா 12 ஆழ்வார்கள். அதுல ஒருத்தங்க தான் ஆண்டாள், மீதி 11 பேரும் ஆண்கள் தான். அப்போ ஆழ்வார்கள் பாடிய பாடல்களுடைய தொகுதி 4000 திவ்ய பிரபந்தம். இந்த ஆண்டாள் யாருன்னா பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள். பெரியாழ்வார் திருமாலை வழிபடுவதற்காக பூ பறிச்சு மாலையா கட்டுவது வழக்கமா இருக்குது. ஒரு நாள் பூ பறிக்க போகும்போது துளசி மாடத்து பக்கத்துல ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குதாரு. அதற்கு கோதைங்கிற பேர் வைக்கிறாரு. அப்ப இறைவனுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்லாம இதை கேட்டிருந்த ஆண்டாள் இந்த திருமாலே தன்னுடைய கணவனா வந்தா நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு இறைவனே தன்னுடைய மனதுக்குள்ள நினைச்சிருக்கா. இறைவன் தன்னுடைய கோதையினுடைய மனசுக்குள்ள இருக்கிற ஆட்கொண்டு இருக்கனால அவளுடைய பேர் ஆண்டாள்ங்கிறதாகிறது.
பெரியாழ்வார் இறைவனுக்காக பூ கட்டி மாலையா போடுறது வழக்கமா இருக்கிறது. ஒரு நாள் கோதையை அந்த இறைவனுக்கு சூடக்கூடிய மாலையை தாம் போட்டு அழகு பார்க்குதா. இதை பார்த்தா பெரியாளும் அந்த பூவை போடாம வேற பூ புதுசா பூ பறிச்சு கட்டி மாலையா போட்டாரு. அன்னைக்கு இறைவன் பெரியாழ்வாருடைய கனவுல வந்து கோதை சூடின பாலையை தனக்கு சூடும்படியா கேக்குதான். அதுல இருந்து அவளுடைய பேரு சூடி கொடுத்த சுடற்கொடிங்கிறது ஆகுது. அப்போ ஆண்டாள் பாடிய பாடல்கள் ரெண்டு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி.